வணக்கம். இன்றைக்கி பதிவில் நம்ம இன்ஸ்டண்ட்டாக வந்து ஒரு ரசப்பொடி எப்படி தயார் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கப்பு மல்லி எடுத்துருக்கிறேன். இதை நல்லா சூடு ஏற வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் கொட்டிக்கலாம். நம்ம அதே கப்பில் பாதி அளவு துவரம்பருப்பு. அந்த துவரம்பருப்பை நல்லா வறுக்கணும். தனியாவை லேசாக வறுக்கணும். துவரம்பருப்பு நல்லா வாசனை வர்ற அளவுக்கு, செவப்பாக வர்ற அளவுக்கு தீயாமல் வறுத்து எடுக்கணும். அப்போ தான் ரசம் நல்லா மணமாக இருக்கும். இப்போ நல்லா செவந்து நல்லா வாசனை வர்ற பக்குவத்துக்கு துவரம்பருப்பை வறுத்தாச்சு. இப்போ இதையும் ஒரு பிளேட்டில் கொட்டிக்கலாம். இதெல்லாம் நல்லா ஆற விட்டுட்டு ஒரு ஒரு பொருளாக நம்ம வறுத்து சேர்க்கலாம். இப்போ அடுத்தது ஒரு 10 மிளகாய் எடுத்துருக்கிறேன். இந்த மிளகாவை லேசாக காரில் அடிக்காமல் ஒரு லைட்டாக சூடு இருந்தால் போதும். இந்த ரசத்துக்கு பொருளெல்லாம் ஒன்று ஒன்று ஒரு ஒரு விதமாக வறுக்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். எல்லாமே ஒரே மாதிரி வறுக்கக்கூடாது. ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரி வறுக்கணும். தனியாவை கொஞ்சமாக வறுக்கணும். துவரம் பருப்பை நல்லா சிவக்க வறுக்கணும். இந்த மிளகாவை வாசனை வர்ற பக்குவத்துக்கு வறுத்து எடுத்தாச்சு. அடுத்தது நம்ம வந்து மிளகு அதே கப்பில் 1/4 கப்பு போடுறோம். மிளகு நல்லா தீயாமல் வாசனை வர்ற பக்குவத்துக்கு வறுத்துக்கலாம். இந்த மிளகு நல்லா லைட்டாக வாசனை வர்ற பக்குவத்துக்கு வறுத்தாச்சு. அதையும் ஒரு பிளேட்டில் கொட்டியாச்சு. இப்போ அடுத்தது அதே அளவு சீரகம். சீரகத்தையும் நம்ம லைட்டாக வறுக்கணும். மிளகும் துவரம்பருப்பும் ரொம்ப நல்லா வறுக்கணும். மீதி எல்லா பொருளும் லைட்டாக செவக்க வறுத்தா போதும். இப்போ இந்த சீரகம் அந்த சூட்லேயே வெடிக்குது பாருங்கள், போதும். இந்த இதுவே போதும். இப்போ இதையும் நம்ம இதில் கொட்டிடலாம். எல்லா பொருளும் நல்லா வறுத்தாச்சு. இது நல்லா ஆறட்டும். இதில் வந்து இந்த மஞ்சள் கொஞ்சம் கொம்பு மஞ்சள் இடித்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா மிக்சியில் பிளேடு உடஞ்சிடும். அதனால் இதை வந்து நல்லா இடிச்சிட்டு அப்புறமா இதில் சேர்த்துக்கலாம். இது ஆறட்டும். நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிளகாயும் மஞ்சளையும் இடித்து போட்டிருக்கேன். இதை பவுட்ரு பண்ணி கொஞ்சம் கொர கொரப்பாக பவுட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மல்லி இதெல்லாம் போட்டு அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், மிளகாவும் இந்த மஞ்சளும் முதல்ல அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தனியா மிளகு எல்லாம் போட்டு அரைச்சிட்டேன். ரசப்பொடி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிருக்கிறேன். அவ்வளோதான், நம்மளுடைய வீடே மணக்கிற அளவுக்கு ரசப்பொடி ரெடி ஆகிடுச்சி. இது நீங்கள் ஒரு ஸ்பூன் போட்டு வச்சாலே போதும். அவ்வளோ ரசம் ஒரு டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு 10 நாள், ஒரு வாரம், 5 நாளைக்கு ஒரு வாட்டி நம்ம இது மாதிரி பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். இப்போது இந்த ரசப்பொடி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். KADHAMBAM 2.0 subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.